Stalin uncle, what uncle, very wrong uncle.
ஸ்டாலினை அங்கிள் என அழைத்ததில் தவறு இல்லை. விஜய்க்கு ஆதரவாக வந்த இயக்குனர் K.S.Ravikumar. காஞ்சிபுரத்தில் திரைப்பட இயக்குனர் K.S.Ravikumar பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடந்த மாநாட்டில் விஜய் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என அழைத்துள்ளது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு K.S.Ravikumar கூறியதாவது: நான் நிறைய முறை முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். நானே வணக்கம் அங்கிள், வணக்கம் ஆன்டி, எப்படி இருக்கீங்க என்றுதான் சொல்வேன். விஜய் பேசியது எனக்கு தவறாக படவில்லை. அங்கிள் என்பது தவறான வார்த்தை கிடையாது. விஜய் நிஜமாகவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் என்றுதான் சொல்லுவார். அதை தான் இப்போது பப்ளிக்கில் சொல்லியுள்ளதாக நான் பார்க்கிறேன் என்று திரைப்பட இயக்குனர் K.S.Ravikumar கூறினார். எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது, அனுபவமும் கிடையாது. ஆனால் விஜய் பேசியது தவறாக எனக்கு படவில்லை. அதற்கு வேறு அர்த்தம் எடுத்துக்கொண்டு ஒரு குரூப் வேறு விதமாக பேசி வருகின்றனர்.
சத்தமா சத்தமா, my dear uncle, கேக்குதா?
அவர்களுக்கு எல்லாம் நான் ஒன்றை சொல்கிறேன். இந்த பிரச்சனையை விடுங்கள். நாட்டுக்கு எது நல்லதோ அதை செய்தால் நல்லது என்று சொல்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, நான் ரெட் ஜெயின்ட்டுக்கு 2 படம் பண்ணியிருக்கிறேன். ஆதவன், மன்மதன் அன்பு படங்களை பண்ணியிருக்கிறேன். அந்த சமயத்தில் ஸ்டாலின் சார் துணை முதல்வராக இருந்தார். அவரை நான் நிறைய முறை சந்தித்திருக்கிறேன். அவர்களின் வீட்டுக்கு நிறைய முறை சென்றிருக்கிறேன். வணக்கம் அங்கிள், வணக்கம் ஆண்டி, எப்படி இருக்கீங்க என்று தான் சொல்வேன். அங்கிள் என்பது தப்பான வார்த்தை கிடையாது. விஜய் கொஞ்சம் கமர்ஷியலைஸ் செய்து பேசியிருக்கிறார். அவருடைய ரசிகர்கள், அவருடைய கூட்டம் அங்கு இருந்தது. அவர்களை ஜாலிப்படுத்துவதற்காக அப்படி பேசியிருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். இது குறை சொல்லும் வார்த்தையே கிடையாது. தமிழில் மாமா என்று சொன்னால் கூட தப்பாகிவிடும். அப்படி கூட விஜய் கூப்பிடவில்லை என கூறியுள்ளார். இதன் மூலம் நடிகர் விஜய் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என அழைத்ததில் தவறு இல்லை என்று இயக்குனர் K.S.Ravikumar தனது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். முன்னதாக தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த 21ஆம் தேதி மதுரையில் நடந்தது. இந்த மாநாட்டில் விஜய் முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சனம் செய்தார். குறிப்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினை அங்கிள் என சாடினார். Stalin uncle very wrong uncle, my dear uncle, Stalin uncle, சொல்லுங்க அங்கிள், உங்களை அப்பான்னு வேற சொல்லணுமா, சாரி அங்கிள், என்ன இதெல்லாம் வெரி வெரி ஒஸ்ட் அங்கிள் என பேசியிருந்தார். தவெக தலைவர் விஜயின் இந்த பேச்சை திமுக தலைவர்கள் கண்டித்தனர். பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை உட்பட பலரும் விமர்சனம் செய்தனர். தொலைக்காட்சிகளில் விஜயின் பேச்சு விவாதத்தை கிளப்பியது. இப்படியான சூழலில்தான் இயக்குனர் K.S.Ravikumar விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து ஸ்டாலினை அங்கிள் என அழைத்ததில் தவறு இல்லை என்று கூறியுள்ளார்.